இந்த பிரச்சனை ஒரே இடம் தானா கூவம்ங்கறது நதியா சாக்கடை காவாயா கூவம்ங்கறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவுநீர் ஓடுற காவாயா அந்த நன்னீர் ஓடுற நதியா கழிவுநீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தந்த இடங்களை ஆக்கிரமி சாக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டிருக்கேன் நான் காட்டுட்டேன் என் வரீங்களா அதெல்லாம் ஏன் தொடல ஏன் தொடல ஏன்னா அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால தொட மாட்டேங்கிறேன் இவை எளிய மக்கள் வெறும் வாட்டர்ஸ் அவ்வளவுதானே அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போறான்னு அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்பத்து அடுக்குதுன்னு தான் இடிச்சாங்க இங்கேயும் காசாக்கிறாண்டு மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லு பார்ப்போம் ஏய் நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுத்து முன்ன எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏறி உலகில் பல்வேறு நாடுகள் இருந்து பறவைகள் எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது அந்த பள்ளிக்கர்ணி ஏரியை குப்பையை குட்டி ஆக்கிரமிச்சது யார் யார்கிட்ட பதில் இருக்கு இது ஆக்கிரமி பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ அந்த ஏரிய நீ எப்படி எப்படி குப்பைய போட்டு மூடி தள்ளிட்ட நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் ஏய் வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டிடுது நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிடுது அந்த பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரியை தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன் செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு இருக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமை எல்லாம் விட்ட வாங்கி இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்க அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா இனிமே இங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்பு தடுத்து நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறுக்கோ இங்கே மதிப்பு இல்ல அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்ல பாக்குறதுக்கு கண்களும் இல்லை அது ஒண்ணு பேசி என்ன இருக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்ப திடீர்னு திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்ல பயணம் பண்ணிட்டேன் அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்திருந்தேன்னா இங்கேயே வந்துடுங்க இடி பார்ப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்கேன் ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாசம் கல்யாணம் பண்ணி கற்பமா இருக்கா இப்ப எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேருக்கு வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை கொடுப்போம் சின்ன சின்ன வீடு ஒரு லட்ச ரூபா இருக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்க எங்க போய் கொடுக்கறதுன்றாங்க நாங்க சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்ப இதை இடிச்சிட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை இப்ப பத்து பேர் இருக்கிற வீட பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனை ஒரு இடத்துல போய் படுத்துக்கணும்னு சொன்னால் இது சிறையை விட கொடுமையா இருக்கா இல்லையா அவங்க கதறலை எந்த மொழியில நான் உங்களுக்கு சொல்றது சொல்லுங்கள் கண்ணீருக்கு ஏது மொழி இது ஒன்றும் இந்த கொடுமையை ஒழிக்கணும் அது வந்து அவங்களுக்கு அதை பத்தி என்ன பிரச்சனை இருக்கு ஈடி ரைட்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அதை பார்க்க பேச தான் நேரம் இருக்கு நேரம் இருக்கு நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்க எல்லாம் கவனிங்க அரை எங்களும் ஆட்சி மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகும்ங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிக்கிட்டாங்க குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியா குளம் வெற்றா ஏறி வெட்டான்னா ஆத்துக்குள்ள வெட்டின பெருமக்கள் தான் ஒரு மண்ணு கூட எல்லாம் அள்ளி திரும்பி முப்பத்தி ரெண்டு ஆறையும் குலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறவர்தான் என்னோட வாங்க வைகை என் தான் ஓடுது பரமக்குள்ள அந்த வைகை ஆற்றலாம் அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவோம் சுனதா வருது வெட்டிக்கிட்ட இழுத்து அதுல கார்வா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்ல இன்னைக்கு எங்க ஆற்றுல மண் இல்ல கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த நகரங்களிலும் கழிவு நீரும் ஓடுற காவாயா மாறிடுச்சு பைகள் இன்னைக்கு தாமிரபரணி சாய கழிவு எல்லா ஆலை கழிவு ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்புல வருதா மலைகளையெல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏத்திட்டு போறியில மழை மழை பெற முடியாது மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆற பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பில் அருவி வருது அருவி தான் ஆற உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நோக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறத பத்தி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க எல்லாம் அந்த நாட்டில் பெரும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லி மீட்டர் மழை பெய்யுது நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர் நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கு பேசுற அறிவாளர் அறிவாளிகள் நாட்டை கொடுத்துட்டா நீ கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதனாயிரம் கோடி ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கு இல்லாத ஏரி குளங்களை எவ்வளவு உருவாக்கி இருக்க ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஆட்சி செய்யற லட்சணம் நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அணங்காபுத்தூர் எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிறார் பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறது தீர்வு குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாது கண் இருக்குடா அது பார்க்கும் கண்ணீர் வராதுராங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும் தான்டா இருக்குதுங்கிறான் அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிதிச்சு நசுக்கும் அகல வாய வச்சு பேசி நியாயப்படுத்தும் இதுதான் அதிகாரம் இந்த கொடுமையான இந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாது இடம் ஒதுக்கல அவர் சொறார் இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்ற ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல மலைமலை நகர்ல தைலாபுரங்கிற ஒரு பகுதியில் கொடுத்துட்டோன்ற அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு நூறு இது இருக்கும் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினம் அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகையினையை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்ணுறாங்க அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடுங்க அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம் தான் அதை செஞ்சார் ஆனால் அவன் தலைவன் அவன் ஆட்சியான அதனால நடக்குது இங்க அப்படி இல்லையே இங்க அப்படி இல்லையே

அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு யார் பதில் இருக்கு சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் ஓடிற அவங்க சொல்றாங்களா அந்த நீர் ஓடுற அந்த காவாய் அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல இந்த சர்வே என்ன ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யறாரு இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழே இருக்கு அதையும் நீங்க அன்னை எவ்வளோ சத்தமா பேசுற நீங்க சத்தமா சொல்ல மாட்டேங்க சொல் முதல்வர் இப்ப எங்கே இருக்காரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு இப்போ அண்டர் கண்ட்ரோல இருக்காரு இது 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 பேச்சு சில கால்ந்த க என்ன தாங்க முடியாத வலி வேதனையும் என்ன செய்யறது சிரிச்சு ஆர்த்திக்கிற வேண்டியதுதான் அந்த நிதி ஆயு மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அத தவிர்க்க முடியாம போக வேண்டியதாயிருச்சு தேவைன்னா ஐயா துரைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க இப்ப தேவைன்னா ஐயா போயிருக்கா இப்ப நீங்க ஈடி ரைடு ஈடி ரைடு ஈடி ரைடு நீங்க எல்லாம் இருக்கீங்க நம்ம ஒரு பேசி ஒரு முடிவு இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியும் ஆனா உள்ள வெளியில போறது எப்போ அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா தெரியாது அங்க சோதிச்சு அதுல என்ன எடுத்த அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவரு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குற நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை நீ ரைடு போன நீ வருமான வரி சோதனை போன போனா முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறோம் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு நீ மாடு போறா உள்ள போறத சொல்லிட்டு போறா அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது என்ன பண்றாங்க தெரிய மாட்டது டாஸ்மாக்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை இருக்கா சந்திரசேராவ் மகளை இதே சாரா இது டாஸ்மாக் இது அராக்குதுல தான் கைது பண்ணீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க இதே இதே சாராயம் தான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே ஊழல தான் கைது பண்ணீங்க ஏன் இங்கே ஒண்ணு நடவடிக்கை இல்ல ஏன் இல்லை டாஸ்மாக் அந்த உடைய ஆட்சியர் விசாகன் வீட்டில் குடும்பத்தையே கூட்டிக் கொண்டு விசாரிக்கிறீங்கள இவங்க குடும்பங்களில் ஒருத்தரை கூட கூட்டிக் கொண்டு விசாரிக்கலையே என்னது என்ன புரிதல் நீங்க யோசிச்சு பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் போரே ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர் இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிடம் மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ முதலமைச்சர் ரெண்டு பேரும் தான் பே பேரணி நடத்தடிய பிடிச்ச ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனை பிஜேபி பிஜேபியோட கூட்டணி ஐயா சந்திரன் நாயுடு கூட போல நிதிஷ்குமார் கூட போல இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அதுல பிஜேபி ஏடிஎம் கியோட அதிமுக கூட்டணி அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா ஒரு சி வி சண்முகம் ஐயா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவுல இடம் இல்ல கூட்டணியே வைக்காத திமுக இருக்கு அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவுல இடம் இருக்குது இப்போ யாரு உண்மையிலே கூட்டணி என்ன அமைதி ஆயிட்டிய கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க ஏழு பேர் கொண்ட குழுவுல போரை நியாயப்படுத்தி பேச அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க அவன் எப்படி உள்ள வந்தான் வந்தது தெரியல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல சுட்டவன தப்புனும் ஏன் சுற்றி அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கு விளக்கம் சொல்லணும்ல நியாயப்படுத்தணும்ல இங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா ஒருத்த போற நியாயப்படுத்திட்டு வாங்க என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டுல போய் இந்த போற நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது நான் எந்த நாட்டுல போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பு நான் போர் தொடுத்தேன் அதை சொல்றதுக்கு எந்த நாட்டுல விளக்களிக்கணும் விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் இல்லைங்க அதை நியாயப்படுத்தி பேசிட்டு வாங்க அதையும் பேசுவீங்களா குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா இதுல இருபத்தி பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான் அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அத பேசுவீங்களா என்ன நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பேர் தான் திமுக இருக்கிற தலைவர்கள் ஏய் இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதான் இருக்குது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த கட்சியில அந்த கட்சியில வாடக வாய்கள் நிறைய இருக்கு அவங்க எல்லாம் இப்ப என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிர் ஆணையத்துக்கு எல்லாம் போன பெருமக்கள்லாம் எல்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க இவங்களையெல்லாம் எல்லாம் பெண்கள் கணக்கிலே சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சுட்டா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் பேசினா அது பெரிய பிரச்சனை நடவடிக்கை எடுத்துருந்தா சொல்லுங்க எடுத்துருக்காங்களா எடுத்துருக்காங்களா கட்சி அவருதா ஆட்சி ஆறுது கட்சி அவரது நீக்கிட்டாரு ஆட்சி யாருது ஆட்சி ஆறுது சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் நடவடிக்கை எடுக்கல சாராயத்த காசு போத பொருள் காசுலதான் நடக்குது ஆச்சியில தான் நடக்குது இத போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறத பே கேள்விப்பா அதுதான் தெரிஞ்சிருச்சா அதுக்கு என்ன ஆக்சன் என்ன நல்லது இடிங்க இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை தரமட்டமா இருக்குறேன் பாருங்க